Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் J S R real estate, G N mills, Coimbatore. வணக்கம். தமிழக திரையுலகின் சூப்பர் ஸ்டாராக வலம் வரும் rajinikanth அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவர் நடித்த படமான padaiyappa படத்தை மீண்டும் தமிழகத்தில் ரீ ரிலீஸ் செய்துள்ளனர். அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் படம் ரிலீஸ் ஆகி rajini படங்களில் அதிக வசூலை தந்த படங்களில் ஒன்றாகும். இந்த நிலையில் superstar rajinikanth இன் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு padaiyappa படம் மீண்டும் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டுள்ளது. rajini ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை துடியலூரில் உள்ள ஸ்ரீ முருகன் தியேட்டரில் padaiyappa படம் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடிக்கொண்டிருக்கிறது. superstar rajinikanth இன் எழுபத்து ஐந்தாவது பிறந்த நாள், திரையுலகில் ஐம்பதாவது ஆண்டு என padaiyappa ரீ ரிலீஸை கொண்டாடுவதற்காக rajinikanth இன் ரசிகர்கள், பொதுமக்கள் தியேட்டர் முன்பு கூடினர். தொடர்ந்து பட்டாசுகள் வெடித்தும் ஜமா படித்தும் பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் நடனமாடியும் அசத்தினர். அதன் பின்னர் rajinikanth இன் பிறந்த நாளுக்காக கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. தியேட்டரில் படம் ஆரம்பித்த உடனேயே ரசிகர்கள் ஸ்கிரீனின் முன்பு நின்று நடனமாடி அசத்தினர். குறிப்பாக எம்பேரு padaiyappa என்கிற பாடல் வந்தவுடன் ரசிகர்கள் யாரும் சீட்டில் உட்காராமல் திரையின் முன்பு நின்று padaiyappa பாடல் பாடி நடனமாடி அசத்தினர். மேலும் தியேட்டர் ஹவுஸ்ஃபுல் ஆனது.
தலைவரோட அப்போ padaiyappa ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ரிலீஸ் ஆகும்போது இதை விட பிரம்மாண்டமா பண்ணவங்க. அப்ப எனக்கு வயசு வெறும் அஞ்சு தாங்க. நான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு தாங்க. அப்போ வெறும் அஞ்சு வயசுல padaiyappa படத்தை நான் பார்த்தேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அதே இவ இவங்களோட வந்து நான் padaiyappa படத்தை நான் கொண்டாடுறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது.
ஹாப்பி திருவிழா இருந்ததே இல்லை. இன்னும் ஐம்பது வருஷம் முன்னும் கணக்கில் ஓடிட்டே இருக்கு. இந்த கடை ஓடிட்டே இருக்கு. இந்த கோவை ஓடி குடிக்கிறதுக்கு இன்னும் டைம் இருக்கு. வெயிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா.
முடிசூடா மன்னன் தலைவர் என்ற அன்பால் அனைவராலும் போற்றப்படும் எங்கள் superstar அவர்களுக்கு அனைத்து ரசிகர்களின் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக்.
நான் padaiyappa படத்தை தேட்டரில் பார்க்கணுன்னு வந்திருக்கிறேன். படம் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு மேரேஜ் ஆகலை. அப்போ வந்து எங்கள் வீட்டிலலாம் தேட்டருக்கு கூட்டு போகலை. ரொம்ப மனசில் ஏக்கமாக இருந்தது. ஆஃப்டர் மேரேஜ் என்னோட ஹஸ்பண்டோட ரொம்ப சந்தோஷமாக தேட்டரில் தலைவரை பார்க்கறதுக்காக ரொம்ப.
படம் சூப்பரா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஏற்கனவே பார்த்ததை விட இப்ப சூப்பரா இருக்கு. எத்தனை தடவை பார்த்தாலும் சூப்பரா இருக்கும்.
தலைவர் superstar இது இப்போ பார்த்தாலும் புதுசா பார்த்த மாதிரி இருக்குது. செம நல்லா என்ஜாய் பண்ணோம் நாங்க.
நன்றி.